தேதி சொல்லும் செய்தி may 3. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். soodhukavvum திரைப்படத்தில் ஒளிப்பதிவாளராய் அறிமுகமாகி thegidi, kaadhalumkadanthupogum, கனா, டோரா, vaathi திரைப்படங்களின் ஒளிப்பதிவாளர் dineshkrishnan மற்றும் ஆர்ஜேவாய் தன் பயணத்தை துவக்கி மங்காத்தா, soodhukavvum, kaakamuttai, vedhaalam, imaikkanodigal, yaanaimugathaan என தன் நடிப்பால் மிளிரும் rameshthilak மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி may 3. அற்புத படைப்புகள் வெளியான நாள். 2002 rbchoudhary தயாரிப்பில் ரவிசங்கர் இயக்கத்தில் மனோஜ் anitha நடிப்பில் எங்கே அந்த வெண்ணிலா என சிற்பியின் இசையில் மலர்ந்த varushamellamvasantham மற்றும் 2019 சிவராமன் இயக்கத்தில் soniaagrwal கஞ்சா கருப்பு நடிப்பில் தினா இசையில் மலர்ந்த thanimai என இரண்டு திரைப்படங்களுமே இதே நாளில் வெளியாகின. படக்குழுவினரை வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி.